வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 26/8/2020க்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக 48 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 55 ரூபாய் 19 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 50 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 60 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு குறைந்தபட்சமாக 47 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 56 ரூபாய் 35 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 50 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 61 ரூபாய் 39 காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக 81 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 138 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக 52 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 57 ரூபாய் 69 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 53 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 60 ரூபாய் 88 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக 51 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 62 ரூபாய் 38 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 55 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 72 ரூபாய் 10 காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக 85 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 128 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக 53 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 61 ரூபாய் 69 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 60 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 70 ரூபாய் 19 காசுகளுக்கும், பனங்காலி அதிகபட்சமாக 143 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் விரலி குறைந்தபட்சமாக 49 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 60 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக 47 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 57 ரூபாய்க்கும், விரலி குறைந்தபட்சமாக 52 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 63 ரூபாய் 16 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக 55 ரூபாய் 4 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 72 ரூபாய் 9 காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக 58 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 92 ரூபாய் 19 காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக 61 ரூபாய் 42 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 136 ரூபாய் 2 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.